ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆல்ஃபபெட் வீடியோ தான். நம்ம வந்து இப்போ ஊ வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன லெட்டர்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஒரே டைமில் சொல்லி தந்துட்டு போயிடலாம், ஆனால் வந்து அது கண்டிப்பாக நம்மளுக்கு மெமரியில் இருக்காது. அதே மாதிரி நான் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேட்டுக்கிறேன். என்னென்னா, நான் வந்து தமிழில் இதை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள், அதை கம்பல்சரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஆ ஆ இதுக்கு வந்து இந்த லெட்டரை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னும் போது அது ஓரியன்டாக தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் ஆ ஆ எழுதும் போது தமிழ் எழுத்து நான் எது உங்களுக்கு மெமரிசேஷனுக்கு கொடுத்தனோ அதை வந்து நீங்கள் ஞாபகம் வைக்கும்போது உங்களுக்கு தானாக வந்து kannada alphabet வந்து ஞாபகம் வந்துடும். இ இ உ உ, ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு நான் கொடுக்குற எக்ஸாம்பிள் பிடிக்கலன்னா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நீங்களே எதனா ஒன்று எது கூடனா ஞாபகம் வச்சுக்கலான்னுட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஈஸியாக வந்து நீங்கள் லெட்டர்ஸ் வந்து கற்றுக்கலாம். ஓகேங்களா? ஒரேடியாக நம்ம எல்லா லெட்டரும் எழுதி ஒரே வீடியோவில் போட்டுட்டு நாங்கள் படிச்சுக்கோங்க அப்படின்னுட்டு சொல்ல சொல்ல முடியும். இருந்தாலும் நான் வேணாம், ஏன்னா டூ டூ லெட்டர்ஸாக கற்றுக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் மைண்டில் நிற்கும்ன்றதுக்காக தான் நான் இந்த மெத்தடு யூஸ் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நம்ம பார்க்க போகிற லெட்டர் என்னென்னா, இந்த லெட்டர் வந்து நம்ம தமிழில் ஆ ஆ இ ஈ உயிர் எழுத்தில் வராத லெட்டர். ஆனால் வந்து தமிழில் வருது, உயிர்மெய் எழுத்தில் வரும். ஹிந்திலையும் சரி கன்னடாலேயும் சரி சேம் தாங்க. ஆ ஆ இ ஈ ஒரு சில மாற்றம் இருக்குது. முக்கால்வாசி ஹிந்தி ஆல்ஃபபெட் தெரிஞ்சவங்களுக்கு kannada alphabet கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன லெட்டர்னால் ரூ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஊ ஊக்கு அடுத்து ரூ. ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி போடுறதுன்னு பார்த்துட்டு அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத நான் இப்போ வர வர சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு லூப் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், மேலே போங்க. ஒரே ஒரு லூப் போட்டு அதை கீழே இறக்கி திரும்பவும் ஒரு லூப் போட்டு அதை மேலே கொண்டு போயிட்டு அங்கே வந்து லேசாக ஒரே ஒரு இப்படி சும்மா லேசாக அப்படி மேலே இழுத்து விடணும். அதுக்கப்புறம் கீழே ஒரு இப்படி இழுத்துட்டா இதுதாங்க ரூ. முக்கால்வாசி லெட்ரு இதை வரைகிற மாதிரியே இருக்குது இல்லைங்களா? நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி போடணுன்னுட்டு. ஃபஸ்ட்டு ஒரு லூப்பு, ஒரு சிலர் அந்த லூப் கூட போடாமல் அப்படியே போடுறவங்களும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன லூப்பு. நான் இங்கே என்ன ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா, அந்த அடியில் பாருங்கள் ரொம்ப பெருசாக லூப் போட்டுட்டேன். அடியில் வர்றது மேலே போடுற மாதிரியே தான் வரணும், இது மாதிரி போடக்கூடாது. ஓகேங்களா? நான் இப்போ போடுறேன் பாருங்கள், இது மாதிரி போடக்கூடாது. அடியில் ரொம்ப பெருசாக என்னதோ ஒரு இவ்வளோ பெருசுக்கு போடக்கூடாது. ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன் பாருங்கள், மேலேயும் கீழேயும் ஒரு சைஸாக தான் வரணுமே. ஓகேங்களா? இவ்வளோ பெருசாக நம்ம போட்டுட்டு இதுதான் ரூ அப்படின்னும் சொல்லக்கூடாது, ஒரு அளவாக தான் போடணும். ஓகேங்களா? இதை வந்து இந்த ரூவை நம்ம தமிழில் எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னா, தமிழில் ரூவை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்த மாதிரி பேட்டர்ன் நம்ம எதில் போடுவோம்? டூ. ஓகேங்களா? அதாவது இரண்டு நம்பர் வந்து டூன்றதை நம்ம எழுதும்போது இப்படியும் எழுதலாம். அடுத்து இந்த மாதிரி ஒரு இதுலேயும் இல்லை, நிறையா டைப்பில் எழுதுவோம். ஆனால் நம்ம இந்த ஆ மாதிரி போடுவோம் பாருங்கள், சும்மா சின்னதாக அப்படி சுழிச்சு விடுறது. இந்த ரெண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. டூ, டூவில் ஊ வருதுங்களா? டூ ரூ டூ ரூ டூ. இப்போ போடுறேன் பாருங்கள், கரெக்டாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் என்னது? ரூ. இப்படி தான் போடணும். மேலேயும் சின்னதாக வரணும் லூப்பு, கீழேயும் சின்னதாக வரணும். மேலே இருக்க மாதிரி ரொம்ப அந்த வயிறு பெருசாக இருக்க மாதிரி அது மாதிரிலாம் போடக்கூடாது. சின்ன லூப்பு மேலேயும் கீழேயும் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், மேலே ஒரு ஸ்லாண்டிங்காக அப்படி இழுத்து விட்டுட்டு கீழே ஒரு லைன் போடணும். ஃபஸ்ட்டு டூ மாதிரி போட்டுருங்க. இப்போ போட்டதும் நான் தப்பு தான். எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள், அதில் என்ன தப்புன்னு பாருங்கள் பார்க்கலாம். மேலே வரைக்கும் போன அந்த லைன் டூ மாதிரி போட்டுட்டு அந்த லைனை மேலே வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டு மேலே சும்மா அப்படி சைடில் இழுத்து விடணும். அடுத்த ஒரு சைடில் ஒரு வால் மாதிரி போட்டுடணும். அவ்வளோதான் ரூ. வெரி ஈஸி தான். இதை நம்ம எதுக்கு ஃபஸ்ட்டு போடுறது, எதை ஞாபகம் வச்சுக்கணுன்னா டூவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரூ டூ, ரூ டூ. ஓகேங்களா? ரூ டூ. ஸோ ரூன்னு நம்மளுக்கு kannada லெட்டர்ஸ் வரும்போது ஃபஸ்ட்டு நம்ம பேசிக் என்ன பண்ணணும்? டூ. டூ போட்டுட்டு அதை மேலே இழுத்துட்டு போயிட்டு இப்படி லேசாக மேலே இழுத்து விட்டுட்டு அந்த லைனை கீழே ஒரு வால் மாதிரி போட்டு விட்டுட்டா ரூ நம்மளுக்கு கிடைச்சிடும். ரூ டூ. ஓகேங்களா? டூ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊ சவுண்டு வருதுங்களா? ஊ வரும்போது அதே மாதிரி இந்த ரூ எங்கே வரும்னா ஊ ஊ ரூ. ஓகேங்களா? ரூலையும் ஊ சவுண்டு வருது பாருங்கள். ஸோ ஊ ஊக்கு அடுத்து ரூ வந்துடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊ ஊக்கு அடுத்து கன்னடாவில் ரூ வரும். ஓகேங்களா? இதில் மட்டும் இல்லைங்க, ஹிந்திலையும் சரி ஊ ஊக்கு அடுத்து தான் ரூ வருது. ஓகேங்களா? தமிழில் தான் ஊ ஊக்கு அடுத்து இந்த ரூன்றது வரதில்லை நம்மளுக்கு. இப்போ எப்படி போடலான்னுட்டு இன்னொரு டைம் போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஆல்ஃபபெட் வந்து நம்ம பார்த்துக்கலாம். நம்ம பா இது வரைக்கும் படித்தது ஆ, அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? ஆ. ஸோ இதுக்கு நான் உங்களுக்கு மெமரைசேஷன் பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுத்துருப்பேன் இல்லைங்களா? பார்க்காதவங்க வீடியோவில் போயிட்டு பாருங்கள். ஆ ஆ இந்த ரெண்டு லெட்டர்ஸ்க்கு இப்போ நான் எழுதும் போதும் அதை ஞாபகம் வச்சு தாங்க எழுதுறேனே. நான் என்ன உங்களுக்கு சொல்லி தந்தேனோ அதை எனக்கு அப்படியே ஞாபகம் வருது. லெட்டர்ஸ் மறந்தாலும் ஓ இது மாதிரி நம்ம சொன்னோமேன்றது நல்லா ஞாபகம் வருது. அதை வச்சு தான் நான் எழுதிட்டுருக்கேன் இப்போது பார்க்காம. இ ஈ ஆ ஆ இ ஈ. ஓகேங்களா? அடுத்து உ உ உ உக்கு நம்ம என்ன சொன்னோன்னு ஞாபகம் எப்படி போடணும்? அந்த லூப்பு மேலே பார்த்த மாதிரி போட்டு கீழே இறங்கி வரணும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உ ஊ. அடுத்து இந்த லைன்லேயே தான் நம்ம இப்போ பார்த்த லெட்டர் என்னது? ரு. ஊ ஊ ரு. ரூலையும் ஊ சவுண்டு வருது இல்லைங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரூன்றதை எப்படி போடலாம்? டூன்றதை பேசிக்காக போட்டுக்கோங்க. டூ நம்ம இது மாதிரி டூ போடுவோம் இல்லைங்களா? போட்டுட்டு மேலே ஒரு சும்மா சின்ன ஒரு வால் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் கீழே ஒரு வால் போட்டாவே உங்களுக்கு ரூ வந்துடும். உ உ ரு. ஆ ஆ இ இ உ உ ரு. ஆ ஆ இ இ உ உ ரு. ஓகேங்களா? இந்த உ உ பக்கத்தில் ரூ போட்டிங்கன்னா சேம் சவுண்ட்ஸ் வருது இல்லைங்களா? உ உ ரு. ரூல ஊ சவுண்டு வருது பாருங்கள். ஸோ உ ஊக்கு அடுத்து என்ன வரும்? ரூ வரும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஈன்றது நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஏன்னா தமிழில் எப்படி ஈ வேறு வேறு மாதிரி வருதோ அதே மாதிரி தான் கன்னடாலையும் வேறு வேறு வடிவத்தில் வருது. ஓகேங்களா? மீதி எல்லாமே ஆ ஆ நம்ம தமிழில் எப்படி சின்ன சின்ன மாற்றம் வருதோ சேம் எழுதிட்டு ஒரு சில சின்ன மாற்றம் வர மாதிரி தான் கன்னடாலையும் சேமாக எழுதிட்டு உ உ ஆ ஆலாம் சேமாக வர மாதிரி தான் கன்னடாலையும் வரு வருது. ரூன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டூன்றது தான் டூ ஊ சவுண்டு வருதுங்களா? டூன்றது தான் பேசிக்காக நம்ம போட்டு ரூவை போட போடுறோம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரூ எழுதுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு டூ ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் ஆ ஆ இ இ உ ஊ வரைக்கும் நான் டிப்ஸ் சொல்லி தந்திருக்கேன். போய் பார்க்காதவங்க அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்டை வந்து டைப் பண்ணுங்கள். எதனா உங்களுக்கு இதில் அப்ஜெக்ஷன் இருந்தாவோ இல்லைனா ஓகே இந்த வேவே பரவாயில்ல ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது ரூன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரூ போடுறதுக்கு முன்னாடி என்ன ஞாபகம் வரணும்? டூன்றது ஞாபகம் வரணும். ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கினாவே நம்ம அடுத்தடுத்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக எழு எழுதி பார்க்கணும். ஒரு டைம் ஆவது எழுதி பாருங்கள். பார்க்க பார்க்க நம்மளுக்கு வந்துடும். ஆல்ஃபபெட் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணுன்னாலும் ஒரு டைமாவது எழுதி பார்த்தா நம்மளுக்கு மைண்டில் நிற்குங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். நம்ம அப்படியே வீடியோ பார்த்துட்டு ஓ இதுதானா இதுதானா அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்குவோம் அப்படின்னா அடுத்தது நம்ம ரீகால் பண்ணும்போது மறந்து போயிடும். ஸோ அட்லீஸ்ட் ஒன் டைமாவது எழுதி பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, bye. Thank you thank you for